ஹரா வெல்லும்.
நான் உங்கள் ஹாஹோ சிரிப்பானந்தா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நண்பர் Ammapet GKarunakaran அவர்கள் எனக்கு ஹரா படத்தினுடைய மகளே பாட்டு அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. இதற்கு முன்னாடியே அந்த ட்ரெய்லர் படம் பாட்டு பார்த்துருந்தா கூட இது உத்து கவனிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு நேற்றுக்கு கிடைச்சிச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த பாட்டு பிரமாதமா இருக்கு. விஜயஸ்ரீ டைரக்டர் ரொம்ப மெனக்கெட்டு இருக்காங்க. அந்த இசை ரொம்ப கலங்க வைக்கக்கூடியதா இருக்கு. பாடல்களுடைய வரிகளும் அற்புதமா இருக்கு. நம்முடைய நாயகன் எவர் ஸ்டார் நாயகன் மோகனுடைய நடிப்பு ரொம்ப பிரமாதமா இருக்கு. அந்த சின்ன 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 காட்சிகள்லேயே அது நல்லா தெரியுது. பாட்டு ரொம்ப உருக்கமாகவும் மனசை பிசையறதாகவும் இருக்கு. பார்க்குறப்பயே யாராருக்கெல்லாம் மகள்கள் இருக்கோ, இல்லை மகள்களா ஒரு உறவினரை கருதுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது பிடிச்சி போகும். அது மட்டும் இல்லை, ஆண்களுக்கு எல்லாமே இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பெண்களுக்கு பிடிக்காமையா என்ன, மகளாவே இருந்தவங்க தானே பெண்கள், அல்லது இருக்கிறவங்க தானே பெண்கள். அதனால இந்த பாட்டு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. எப்போதுமே நடிகர் உயர்திரு மோகன் அவர்களுக்கு பாட்டு ரொம்ப சக்சஸ் ஆகிடும் எல்லா படத்துலையுமே. அதே மாதிரி இந்த படத்துலையும் அவருடைய இருபத்தைந்தாவது ஆண்டு விழா படத்துலையும் இது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, மிகப்பெரிய வரவேற்பு பெறப்போகுது. நிறைய பேர் இதை முணமுணக்க போகிறாங்க. பெரியவங்க மட்டும் இல்லை, நடுத்தர வயதுக்காரர்கள் மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் மத்தியிலையும் இது போக கண்டிப்பாக போய் ரீச் ஆக போகுது. இந்த பாட்டு மகளே பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருக்குமே, உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை கேட்டு பாருங்க, பிரமாதமாக இருக்கு. ஹரா படத்தினுடைய இந்த பாடல் ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் நம்மளுடைய உணர்வுகளை தூண்டக்கூடியதாகவும் இருக்கு. ஹரா படம் வெற்றி அடையணும், பெரிய அளவில் மக்கள் மத்தியில் இது போய் சேரணும். பாசமும் அன்பும் நிறைய பெற்ற நம்ம தமிழ் ஜனங்கள் எல்லாருமே, இந்திய மக்கள் அத்தனை பேருமே இந்த ஹரா படத்தை பார்த்து மகிழணும். இந்த பாட்டை கேட்டு நீங்களும் உங்க கருத்து தெரிவிங்களே. நான் உங்கள் ஹாஹோ சிரிப்பானந்தா. நன்றி, வாழ்க வளமுடன்.